முத்து மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி நிரூபிச்ச மீனா அதுக்கப்புறம் அவங்க அம்மா வீட்டுக்கு வராங்க. அங்கே வந்து அவங்க தம்பி சத்யாட்ட, ஏண்டா அந்த ரவுடி பையன் கூட சேராதேன்னு சொல்லி நான் எவ்வளோ தூரம் சொன்னேன் கேட்டையா? இப்போ பாரு உன் மாமாவையே ஊரில் இருக்கிற எல்லாத்துக்கு முன்னாடி எப்படி அசிங்கப்படுத்தியிருக்கான், உனக்கு உன்னோட அக்கா வாழ்க்கை எப்படி போனாலும் பரவாயில்ல, அவன் தான் உனக்கு முக்கியமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு சத்யா எதுவுமே சொல்லாம நிற்க அப்போ மீனா சொல்கிறாங்க, நான் எவ்வளோ சொல்லியும் நீ கேட்க மாட்டேங்கிற, இதுக்கப்புறமும் அவன் கூடயே நீ சுத்திட்டு இருந்தீன்னா அவன் வழிக்குத்தான் உன்னையும் இழுத்துட்டு போவான், அதுக்கப்புறம் அவன் கூடயே போய் நீயும் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்பி என்ன அப்படின்னு சொல்லி மீனா சத்தம் போடுறாங்க. நான் இப்போ இவ்வளோ சொல்லி அதுக்கப்புறமும் நீ அவன் கூட சுத்திட்டு இருக்கிறத நான் பார்த்தேன் அப்படின்னா நான் என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொல்லி மீனா பார்த்தீங்கன்னா திட்டிகிட்டே இங்கிருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் இங்க வீட்டுக்கு வந்த மீனாவை பார்த்து அண்ணாமலை ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. உன்னாலதாம்மா முத்து மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி எல்லாத்துக்கும் தெரிஞ்சுது, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா அண்ணாமலை மீனாவை புகழ்ந்து பேசினாதான் விஜயாக்கு ரோஹிணிக்கு பிடிக்காது. ரெண்டு பேரும் மூஞ்சி திருப்பிட்டு நிக்கிறாங்க. அப்ப முத்துவும் பாத்தீங்கன்னா, ஆமாப்பா மீனாவால தான் இந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளியே வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட விஜயா, போதுண்டா சும்மா அவளை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடாதீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அண்ணாமலை சொல்றாரு, ஏன் விஜயா நீ இப்படி இருக்க, இதே மனோஜ் ஏதாவது தப்பவே பண்ணுனாலும் அவனை தலையில தூக்கி வச்சுட்டு நீ ஆடுற, ஆனா இப்ப முத்து மேல எந்த தப்பும் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிற, மூணு பசங்களே எப்பவுமே ஒரே மாதிரி பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அண்ணாமலை என்னதான் சொன்னாலும் விஜயா என்ன திருந்தவா போறாங்க. அதுக்கப்புறம் மீனா பாத்தீங்கன்னா விஜயாட்ட, ஏன் அத்தை இனிமேல் என்ன குடிகாரம் பொண்டாட்டின்னு சொல்லி கூப்பிடுவேன்னு சொன்னீங்கல்ல, இப்ப பாத்தீங்கல்ல அவர் குடிக்கவே இல்லைன்னு சொல்லி நான் நிரூபிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்ப விஜயா இருந்துட்டு போதுண்டி ஓவரா பீத்திக்காத அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் மீனா ரோஹிணி பார்த்து, நீங்க அவரை நம்பலினாலும் பரவாயில்ல, ஆனா அவரோட வீடியோவை வீட்டுல இருக்கிற எல்லாத்துக்கும் போட்டு காமிச்சு எவ்வளவு சந்தோஷப்பட்டீங்க, அது மட்டும் இல்லாம என்னையும் அவரையும் எப்படியெல்லாம் நீங்க தப்பா பேசுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே விஜயா இருந்துட்டு, ஏய் என்ன நீ ரோஹிணியெல்லாம் நிக்க வச்சு கேள்வி கேட்கிற, அந்த அளவுக்கு நீ என்ன பெரிய ஆளாயிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதை கேட்ட முத்து டென்ஷன் ஆயிட்டு, ஏன் பார்லர் அம்மாவை விட என் மீனா எந்த விதத்துல குறைஞ்சு போயிட்டா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு விஜயா, ஆமாண்டா உன் பொண்டாட்டி என்னமோ அதிசயமா ஒரு காரியம் பண்ணிட்டான்னு சொல்லி இல்லாத ஆட்டம் ஆடுவா, அதையெல்லாம் நாங்க பாத்துட்டு இருக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப அண்ணாமலை இருந்துட்டு, முத்து அவ அப்படிதான் பேசுவான்னு உங்களுக்கு தெரியுமில்ல, மீனா நீ என் முத்துவை கூட்டிட்டு உள்ள போமா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இங்க பாத்தீங்கன்னா மீனாவோட தம்பி சத்யா சிட்டியை பாக்கறக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரான். அங்க வந்து சிட்டியை பார்த்து நீ தான் இதெல்லாம் பண்ணுனியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், நாம தான் இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லி இவனுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே டிராமா போடுறான். இல்ல சத்யா நான் எதுவும் பண்ணல, உன் மாமாவை போய் நான் இப்படியெல்லாம் பண்ணுவேனா, உன் மாமாக்கு எனக்கு ஆகாதுதா, ஆனா அதுக்காக அவரை போய் இப்படியெல்லாம் அசிங்கப்படுத்துற மாதிரி நான் பண்ணுவேனா அப்படின்னு சொல்லி சிட்டி சொல்லவும் அப்ப சத்யா இருந்துட்டு, அப்ப யார் இதை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்ல சத்யா நாங்க பார்ல இருக்கவும் உன் மாமாவும் அங்க வந்தாரு, என்ன இவர் மறுபடியும் குடிக்க ஆரம்பிச்சிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு காமிக்கலாம்னு சொல்லி தான் நான் வீடியோ எடுத்தேன், ஆனா என் கூட இருந்த எவனோ தான் அந்த வீடியோவை எடிட் பண்ணி பரப்பி விட்டுட்டான் அப்படின்னு சொல்லி சிட்டி சொல்றாரு. அதை கேட்டா சத்யா பாத்தீங்கன்னா யோசிச்சுட்டு நிக்கவும் அப்ப சிட்டி மறுபடியும் சொல்றாரு, என்ன சத்யா நான் போய் மீனாக்காவோட வீட்டுக்காருக்கு இப்படி எல்லாம் பண்ணுவனா அப்படின்னு சொல்லி மயக்கிற மாதிரி பேசவும் அதை கேட்ட சத்யாவும் நம்பிடுறாரு. அதுக்கப்புறம் சத்யா சிட்டி கிட்ட, சரி நீ இந்த பிரச்சனையிலேருந்து சீக்கிரம் வெளியே வரப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. இங்க பாத்தீங்கன்னா மீனா முத்துக்கிட்ட, ஏங்க போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வர சொல்லியிருக்காங்க வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. இவங்க ரெண்டு பேரும் இங்க வரவும் கரெக்டா பாத்தீங்கன்னா சத்யா வெளியே வராரு. அதை பார்த்தா மீனா டென்ஷன் ஆயிட்டு, ஏண்டா நான் அவ்வளவு தூரம் சொல்லியும் கேட்காம அந்த ரவுடி பையில பாக்கறதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கே வந்திருக்கியா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க.
அப்ப முத்து இருந்துட்டு, மீனா நம்ம உள்ள போய் முதல்ல என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடலாவா அப்படின்னு சொல்லி மீனாவை கூட்டிட்டு உள்ள வராரு. உள்ள வந்த முத்து மீனாவையும் பார்த்துட்டு சிட்டி முறைக்கவும், தப்பையும் பண்ணிட்டு எப்படி முறைக்கிறான் பாருங்க, இவனையெல்லாம் இழுத்து வச்சு நாலு சாத்து சாத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட முத்து ஆவேசப்பட்டுட்டு சிட்டி இழுத்து வச்சு அடிக்கிறாரு. அப்ப இன்ஸ்பெக்டர் வந்துட்டு முத்துவை விலக்கி விட்டுட்டு, தம்பி அதுதான் நாங்க இருக்கோம் இல்ல, என்ன ஏதுன்னு பேசலாம் உட்காருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இன்ஸ்பெக்டர் பாத்தீங்கன்னா முத்துக்கிட்ட, என்னப்பா சமாதானமா போய்க்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு முத்து இருந்துட்டு, எதுக்கு சார் சமாதானமா போகணும், அவன் மேல கேஸை போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இன்ஸ்பெக்டர் வந்துட்டு, ஏப்பா அவர்கிட்ட இருந்து நான் ஒரு லட்சம் வாங்கி தரேன், நீ வேணா கேஸை வாபஸ் வாங்கிக்கிறியான்னு சொல்லி கேட்கிறாரு. அதை கேட்ட முத்து டென்ஷன் ஆயிட்டு, என்ன சார் நீங்க, அவன் பண்ணின இந்த வேலையால நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா, என் குடும்பத்தாளுக்கு முன்னாடியே அவமானப்பட்டு கூனி குறுகி நின்ன, அதுக்கெல்லாம் அவன் கொடுக்குற ஒரு லட்சம் தான் எனக்கு நஷ்ட ஈடா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி தப்பு பண்ற ஆளுகிட்ட காசை வாங்கிட்டு வெளியே விட்டா அவங்க எப்படி சார் திருந்துவாங்க, இவனை பார்த்து மத்தவங்களும் இதே தப்பை தானே செய்வாங்க, அதனால இவன் மேல கேஸ் போட்டு உள்ள வைங்க சார், இது மத்தவங்களுக்கும் ஒரு பாடமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. முத்து சொன்னதை கேட்ட இன்ஸ்பெக்டர் அதுக்கப்புறம் எதுவும் பேச முடியாம, சரிப்பா நான் அவன் மேல கேஸ் போடுறேன், சரி இந்தாங்க உங்களோட வண்டியும் லைசன்ஸு அப்படின்னு சொல்லி திருப்பி கொடுத்துட்றாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கிட்டையும் சிட்டியை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, முத்து அவனோட வண்டியை திரும்ப வாங்கிட்டு வரப்போறான் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா சொல்றாரு. கரெக்டாக அதே நேரம் பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் கார்லேருந்து வந்து இறங்குறாங்க. அப்போ அண்ணாமலை வெளியே வந்து அங்கேயே நில்லு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட முத்துவும் மீனாக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாகுது. என்னாச்சு, அப்பா நம்மளை புரிஞ்சுக்கிட்டாருல்ல, நம்ம மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு அப்போ ஏன் திடீர்னு இப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் முழிச்சிட்டு நிற்கிறாங்க. அப்போ அண்ணாமலை சொல்றாரு, நீ எவ்வளோ பெரிய பிரச்சனையிலேருந்து வெளியே வந்திருக்க, இதோட உன்னோட கஷ்டம் எல்லாமே தொலைஞ்சு போகட்டும்ப்பா, இரு ஆரத்தி சுத்தினதுக்கு அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் உள்ள வருவீங்களாமா அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா சிரிக்கிறாங்க.